பெரியாரோட பேரு, அண்ணாவோட வீர, கலைஞரோட ரத்தம், வீரனோட யுத்தம்.
இட்டுன ஆயிரம் திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு. ஓஹோ நமக்கு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4.5 ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திய செயல் திட்டங்கள் பற்றியும் அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்த மேனிஃபெஸ்டோ பற்றியும் தொடர்ந்து இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கோம். என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பாக்குறதுல இதுல நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. உலகையே வெல்லும் இளைய தமிழ். அது என்ன நான் முதல்வன் திட்டம் அப்படின்னா, நீங்களும் முதல்வன் அப்படின்னு சொல்ற மாதிரி மட்டுமல்லாமல், அதாவது நமது பிள்ளைகள் எத்தனையோ காலகட்டத்துல நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். அவங்க வந்து ஒரு இன்ஜினியர் படிச்சு முடிச்சுட்டு வராங்க, மெடிசன் படிச்சு முடிச்சுட்டு வராங்க, ஆர்ட்ஸ் அண்ட் கலை மற்றும் அறிவியல் சார்ந்து படிச்சு முடிச்சுட்டு வராங்க. முடிச்சுட்டு வர்றவங்க அரசு காலேஜில் படிச்சிருக்கலாம், பிரைவேட் காலேஜில் படிச்சிருக்கலாம், அவங்க கிராமப்புறத்துல இருந்து போயிருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்கள கொண்டு போகணும், அடுத்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்க இந்த மாடர்ன் வேர்ல்டு கூட போட்டி போடுறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காம்படிஷனா இருக்கு. ஸோ எத்தனையோ பேர் டிகிரி முடிச்சுட்டு எந்த வேலைக்கு போறதுன்னு தெரியாம ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி யாரும் படித்தவர்கள் யாரும் வீணா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் பள்ளியில் படிக்கும் போதே, கல்லூரியில் படிக்கும் பொழுதே, அதாவது கல்லூரியில் படிக்கும் போதே நீங்க உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்றாங்க. அதன் மூலியமா உங்களை தொடர்ந்து கைட் பண்றாங்க. நீங்க அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன படிக்கணும். கிட்டத்தட்ட இதுல பாத்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் வந்து ஒரு 300க்கு மேல கோர்சஸ் இருக்கு. இன்னைக்கு இருக்க ஏஐயா இருக்கட்டும், டேட்டா அனலைஸா இருக்கட்டும், மிகப்பெரிய அட்வான்ஸ் சிஸ்டமா இருக்கட்டும். ஸோ இது வரைக்கும் அதை வந்து காலேஜுங்க கூட டைஅப் பண்ணி இது வரைக்கும் 353 இன்ஜினியரிங் காலேஜ்லையும், 824 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லையும், 27 ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லையும், 459 பாலிடெக்னிக் காலேஜ்லையும், 412 தொழிற்பயிற்சி நிலையங்களும் மற்றும் ஐடிஐலையும் சுமார் 1 லட்சம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து செயல்படுத்திருக்காங்க. இது வரைக்கும் இதுல வந்து 41 லட்சம் பேருக்கு வந்து சான்றிதழ்கள் மட்டும் வழங்கப்பட்டிருக்கு இதுல வந்து பயன்பெற்றவங்களுக்கு. அது மட்டும் இல்ல, கடந்த 2 ஆண்டுகளில் அதாவது 2,52,429 பேரு இதன் மூலியமா வேலை வாய்ப்பு பெற்றிருக்காங்க. இந்த போர்ட்டலை ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜாப் வேகன்சி தெரியும். சிம்பிளா சொல்ல போனா எங்கெங்க வேகன்சி இருக்கு தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு, பேங்க் செக்டரா, இல்ல வந்து இன்ஜினியரிங் செக்டரா, இல்ல மெடிசன் செக்டரா, எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டா இருக்கும். இது வந்து அரசோடைய முழு முழு அரசுடைய கவனத்தில் செயல்படக்கூடியது. எந்த வித அதாவது எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் இதை நம்ம பயணிக்கலாம். ஒண்ணு, ஆண்டு வருமானம் குறைந்தபட்சம் 3 லட்சம் முதல் அதிகபட்சம் 36 லட்சம் வரை உயர்க்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வுக்கு படி 2022-23 இருந்து 15,713, 2023-24 படி 62,039 பேரும் பயன்பெற்றிருக்காங்க. இதுல என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, டேட்டா அனலிஸ்ட் இருக்கு, ஜெனரேட்டிவ் ஏஐ இருக்கு, சைபர் செக்யூரிட்டி இருக்கு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் டெக்னாலஜி இருக்கு, ரோபோட்டிக்ஸ் இருக்கு, industrial metaverse using AR and VR system இருக்கு. அடுத்தபடியா ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு நம்ம இவங்களே வந்துட்டு ஒரு 1000 ஸ்டூடெண்டை வந்துட்டு தேர்வு செய்யப்பட்டு அதுல முதல்நிலை தேர்வுக்கு தயாராவதற்கு 10 மாதங்களுக்கு இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் இன்டர்வியூக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் 7500 ரூபாய் கொடுக்குறாங்க. அது வந்து ஜாதி அடிப்படையிலேயோ ரிசர்வேஷன் அடிப்படையிலோ எந்த அடிப்படையிலையும் கிடையாது. நீங்க படிக்க தயாராக இருந்தால் மாணவர்கள் உங்களுக்கு அரசு இந்த உதவியை செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை தாயுமுள்ளம் கொண்ட தாயுமானவர்கள் அவர்கள் சொல்றார். முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ போயிட்டீங்க, ரெண்டாவது இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிட்டீங்க ரெண்டாவது ரவுண்டுக்கு அப்படின்னா உங்களுக்கான ஊக்கத்தொகை 25,000 கொடுக்குறாங்க, 25,000 ரூபாய். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வந்து ஃபைனலா நேர்முக தேர்வு தயாராகும் மாணவர்களுக்கு 50,000 வரை ஊக்கத்தொகை கொடுத்து அவங்களை ஊக்குவிக்கிறாங்க. இது வரைக்கும் 2023-24 ஆண்டுகள் தேர்ச்சி பெற்ற 47 நபர்களில் 39 நபர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றவர்கள். இவை அனைத்தும் 2021க்கு அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஏற்றத்திற்கு பிறகு நடைபெற்ற மாற்றங்களே. 2024-25 ஆண்டு தேர்ச்சி பெற்ற விழுக்காடு பார்த்தீங்கன்னா 57 நபர்களில் 50 நபர்கள் நான் முதல் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள். இதை விட ஒரு மிகப்பெரிய கல்விக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் வந்து எந்த ஆட்சியாளர்களும் இதுவரை கொடுக்காத ஒரு திட்டம். இந்தியாவிலேயே நம்பர் 1 முதல்வர் என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு நம்ம கழகத்துல இருக்கிறாருன்னா இந்த ஒரு திட்டமே நமக்கு அதுக்கான சான்று. இதை மக்களிடத்துல கொண்டு சேர்க்கணும். எத்தனையோ பேருக்கு இது என்ன திட்டம், எதுக்கு, என்ன பயன் தெரியல. உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்கள் இருந்தாலும் சரி, வீடியோ கொஞ்சம் ரொம்ப நேரம் போகுது, இருந்தாலும் இதை வந்து விளக்க வேண்டிய காலத்தின் கட்டாயமும் அது எங்களுக்கு இருக்கு, கழகத்தின் உடன்பிறப்பால எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த திட்டம் எல்லாரையும் சென்றடையணும். எங்க தலைவர் சொல்றதா எல்லாருக்கும் எல்லாருக்குமான திராவிட மாடல். ஆனா நம்ம எடுக்க வைக்கிற ஒவ்வொரு அடியும் அதாவது கல்வியுடைய முன்னேற்றத்திற்கு அதை எந்த அளவுக்கு தடுக்கணுமோ அத்தனை வகையை நம்ம தடுப்பதற்கான அத்தனை வழிகளையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இருந்தாலும் நம் மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த நான் முதல்வர் திட்டம் உருவாக்கப்பட்டது கழக தலைவர் அவர்களால். என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Muthupet sabarivasan.